உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நல்லா தானே சாமி இருக்கு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். டேய், நான் யாருன்னு காட்டுறேன். நாலுன்ற தொகை வருது சாமி. இந்த மாதம் பிறக்கும் பதினாறாம் தேதியை அன்றைக்கே நாலுன்ற தொகை வருது. அது நானூறு, நாலாயிரம், நாலு லட்சம், நாற்பது லட்சம் அப்படி வருது. சொத்து கைவிட்டு போயிடுமா, கையை விட்டு போயிடுமா, லபுக்கு டப்பு லபுக்கு டப்புன்னு ஹார்ட்டு அடிக்குது சுவாமி. டக்கு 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 டக்கு. ஏழரை நாட்டு சனியில் கூட நீங்கள் இவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சதில்லை. ஆனால் ஜூன் மாதம் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கறிக்கு உதவாது, கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் கடைசி வரலும் வராது, அனுபவமே வரும். இப்போ நான் சொல்கிறது அனுபவ ஜோதிடம் எப்படி இருக்குது? சரியாக தான் இருக்குன்றது எனக்கு தெரியுமில்ல, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியுமில்ல. அப்புறம் என்ன? இந்த டைம் ஒரு நல்ல வந்து பொருளாதார வளர்ச்சிக்கான நேரம். அந்த மாதத்துக்கு தேவைகளுக்கு கார் இஎம்ஐ, லோனு, ஆமாம், இதெல்லாமே கட்டுறதுக்கு பணம் வருது. ஷேரில் ஒரு நல்ல அந்த தொழில் தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கு இந்த டைமில் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. சில பேர் தங்களுடைய எதிர்பாலினத்துக்கிட்ட இருந்து உதவி பெறுவார்கள். அவங்களுக்கு நீங்கள் மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில் சகாயம் பண்ணுறீங்க, ரைட்டு, அவங்க கொடுக்குறாங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாத ராசி பலன்கள் கூற உள்ளேன். காலம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தொன்று பி எம் முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஏழு நாற்பது ஏஎம் வரை. என் ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன தனுர் ராசி அன்பர்களே, உங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசத்திலிருந்தே முடிஞ்சு போச்சு. திரௌபதி துகிலுரியப்பட்டால் பிடிச்சி வலிச்சுட்டான் இல்லை துச்சாதனன். பெண்ணாக இருந்தால் புடவையை வலிக்கிறான், ஆணாக இருந்தால் வேட்டையை வலிக்கிறான்.
வேட்டியை மடித்து கட்டு கிடையாது, வேட்டியை வலி, அதுதான். அந்த அளவுக்கு மனசாலையும் உடலாலையும் புத்தியாலையும் அறிவாலையும் மூளையாலையும் துன்பப்பட்டு துயரப்பட்டு சோகப்பட்டு வருத்தப்பட்டு ஒரு வாலிபர் சங்கத்தில் மெம்பராக வாலிபர்கள் இருக்காங்க, நடுவயதுக்காரங்க நடுவயது சங்கத்தில் இருக்காங்க, வயோதிகர்கள் வயோதிக சங்கத்தில் இருக்கீங்க. இப்படி இருக்குது உங்கள் நிலைமை, இப்படி இருக்குது. ஓப்பனிங் முதல்ல சொல்லணும் இல்லை. அடுத்ததாக இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நல்லா தானே சாமி இருக்குது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். டேய், நான் யாருன்னு காட்டுறேன். யாருக்கிட்ட சொல்கிறீங்க? குடும்பத்தார்கிட்ட சொல்கிறீங்க, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள்கிட்ட சொல்கிறீங்க, உங்கள் மனசுக்கிட்டே நீங்கள் சொல்லிக்கிறீங்க, ஏ மனமே தளராதே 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 தளராதே, தன்னம்பிக்கையோடு இரு, தன்னம்பிக்கையோடு இருக்கு, தம்பி தன்னம்பிக்கையோடு இருக்குன்னு பூஸ்ட் பண்ணுறீங்க மனசை. ஏன்னா பயம் வருது அப்பப்போ. நாலுன்ற தொகை வருது சாமி. இந்த மாதம் பிறக்கும் பதினாறாம் தேதியை அன்றைக்கே நாலுன்ற தொகை வருது. அது நானூறு, நாலாயிரம், நாலு லட்சம், நாற்பது லட்சம் அப்படி வருது. அடுத்த தொகை மறுநாள் பதினேழாம் தேதி மூணுன்ற தொகை வருது. வேற என்ன சாமி வேணும் உங்களுக்கு? அடுத்தது இந்த மாதம் மனைவியால் செலவு, மனைவி வர்க்கத்தாரால் செலவு. வர்க்கம்னா தெரியுதில்ல, மனைவியை சார்ந்த சுற்றம் உறவினர்கள். சொத்து கைவிட்டு போயிடுமா, கைவிட்டு போயிடுமா, லபுக்கு டப்பு லபுக்கு டப்புன்னு ஹார்ட்டு அடிக்குது சுவாமி. டக்கு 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 டக்கு. ஏழரை நாட்டு சனியில் கூட நீங்கள் இவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சதில்லை. ஆனால் ஜூன் மாதம் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மீண்டும் சொல்கிறேன், இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நீங்கள் படுற அவஸ்தை இருக்குது. தண்ணீரில் இருக்க வேண்டிய மீன் தரையில் இருக்கிறது. அதுவும் நூற்றி இருபது டிகிரி வெயில். சாகவும் முடியல, வாழவும் முடியல, வாழவும் முடியல, சாகவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. அப்படி இருக்குது சுவாமி. Situation is first under control. ஏழரை சனியில் கூட சமாளிச்சிட்டிங்க. ஆனால் ஏழரை சனியெல்லாம் போயிடுச்சுன்னு ஜோசியர்கள் சொல்லி இப்படி ஆயிடுச்சேன்றீங்க. <laughs> அதுதான் சொல்வது அனுபவ ஜோதிடம் வேறு, ஏட்டு சுரக்காய் வேறு, அனுபவ சுரைக்காய் வேறு. அதான் சொன்னான், ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது, கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் கடைசி வரலும் வராது, அனுபவமே வரும். இப்போ நான் சொல்கிறது அனுபவ ஜோதிடம் எப்படி இருக்குது? சரியாகத்தான் இருக்குன்றது எனக்கு தெரியுமில்ல, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியுமில்ல, அப்புறம் என்ன அனுபவித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு தெரியும் அல்லவா? அடுத்ததாக ஏதோ ஒரு பெரிய மனிதர், அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவியில் உள்ளவர், அவர் மூலமாக ஒரு ஹெல்ப் வருது, பொருளாதார ஹெல்ப்பு. இந்த மாதமே எப்படி வந்து வண்டியை ஓட்டலாம்னு நினைக்கிறீங்கன்னா, உங்கள் புத்தியை வச்சு, உங்களுடைய வித்தையை வச்சு, உங்களுடைய சொத்துல மறுகடன் வாங்கி தான் ஓட்ட போகிறீங்க.
பிறகு முத்தான ஐந்து பலன் சொல்கிறேன் சாமி, டப்பு டப்புன்னு நோட் பண்ணுங்க சாமி. இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கடன் மூலமாக தொழில் வளர்ச்சிக்காக ஆறுன்ற தொகையில் கடன் வாங்குகிறீர்கள் வாங்குகிறீர்கள் வாங்குகிறீர்கள். அந்த கடனை வாங்கி தொழில் ரீதியாக சில முயற்சிகளை செய்கிறீர்கள். பிறகு பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நண்பன் மூலமாக, ஒரு நண்பி மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு உதவி, அப்புறமா அபிலாஷையும் பூர்த்தி ஆகுது. பின்ன இவ்வளோ டென்ஷன் இறங்க வேணாமா, ஒரு சில் பீர் அடிக்கிறீங்க, அது மது பழக்கம் உள்ளவங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஸ்காட்ச் பணக்காரங்க, இப்போல்லாம் ஏழைகள் கூட ஸ்காட்ச் அடிக்கிற அளவுக்கு வந்து வருமானம் பெருக்கும். இன்றைக்கி ஒரு தனி மனிதனுடைய சிட்டியை பொறுத்தவரையிலும் சென்னை சிட்டி ஒரு நாள் தனி மனித வருமானமே ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. அப்புறம் என்ன? ஆக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச brand whisky, brandy, gin, rum, gutka, matka, தொட்கா, லட்கா, லிட்கா, லொட்கா, அந்த மாதிரி பல ஐட்டங்கள் இருக்குது. அதை வந்து பழக்கம் உள்ளவங்க அவங்க ஜாதக ரீதியாக மது அருந்த வேண்டும் என்ற கிரகமைப்பு இருந்தால் இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜஸ்ட் டேக் ஏ ரிலாக்ஸ், அவ்வளோதான். மது வந்து ஏன் தெரியுமா? Just say good bye to reality, அவ்வளோதான். மது அடிக்கிறவங்க அத்தனை பேருடைய உளவியல் என்ன தெரியுமா? Just say good bye to reality. ஏன்னா ரியாலிட்டியை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய கரேஜ் வேணும். கரேஜ் இல்லாதவங்க, கரேஜ்னா தைரியம் வேணும். அந்த தைரியம் இல்லாதவங்க தான் மது பழக்கத்துக்கு அடிமையாகிறான். இதுதான் உளவியல் உண்மை. நோட் பண்ணிக்கணும். இதெல்லாம் மீண்டும் வராது. கோல்டன் வேர்ட்ஸ் இல்லை, இது டைமண்ட் வேர்ட்ஸ்.
இப்போ இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடும்பத்துக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதானதெல்லாம் போட்டுட்டு புதுசாக வாங்குறீங்க, நல்ல துணிமணி வாங்குறீங்க, பட்டாடைகள் வாங்குறீங்க. இந்த டைம் ஒரு நல்ல வந்து பொருளாதார வளர்ச்சிக்கான நேரம். அந்த மாதத்துக்கு தேவைகளுக்கு கார் இஎம்ஐ, லோனு, ஆமாம், இதெல்லாமே கட்டுறதுக்கு பணம் வருது. பிறகு இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களுக்கு நடக்கக்கூடிய காலம் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி. அந்த தொழிலுக்கு உங்களுடைய மனைவி, நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன் உதவி புரிகிறார், அந்த வர்க்கத்தார் உதவி புரிகிறார்கள், பார்ட்னர்ஷிப் உதவி புரிகிறார்கள், சமூகம் உதவி புரிகிறது. அதன் மூலம் ஒரு வளர்ச்சி. பிறகு ஷேரு, ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஷேரில் ஒரு நல்ல அந்த தொழில் தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கு இந்த டைமில் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. ஆமாம், நட்டம் இல்லாமல் ஒரு சின்ன அதிர்ஷ்டம் உண்டு. பெரிய அதிர்ஷ்டம் பண்ணுறது உங்கள் அடிப்படை ஜாதகத்தை காட்டினா தான் சொல்ல முடியும். ரைட்டு. பிறகு பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டைமு எப்படிப்பட்ட டைமு? தொழிலில் ஒரு எதிர்பாராத ஒரு சேமிப்பு, தொழிலிருந்து வரக்கூடிய பணத்தில் ஒரு சேமிப்பு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதுதான் வந்து இந்த காலகட்டம். அந்த தொழிலேருந்து ஒரு சேமிப்பு அது வருது. எப்போ? பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிறகு பன்னிரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டைம் இந்த டைம் எப்படிப்பட்ட டைம்? காம வேட்கை அதிகமாக இருக்கிறது. சில பேர் தங்களுடைய எதிர்பாலினத்துக்கிட்டிருந்து உதவி பெறுவார்கள். அவங்களுக்கு நீங்கள் மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில் சகாயம் பண்ணுறீங்க, ரைட்டு, அவங்க கொடுக்குறாங்க. அது பாலியல் ரீதியாகவும் இருக்கலாம், வாய்ப்புகள் உண்டு. நானாக பேசுவதில்லை, அந்த கிரகங்கள் பேச வைக்கிறது. அதுதான் ஜோதிஷத்தை ஆழமாக தெரிஞ்சுக்கணுன்றது. ஆணாக இருந்தால் பெண் மூலமாக பணம் வருது, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக வருது. ஏதோ அவங்களுக்கு மன சுகமோ உடல் சுகமோ ஏதோ ஒரு வகையில் நட்பு சுகம் கூட இருக்கட்டுமே, ஆமாம், அதன் மூலமாக அந்த நல்ல நண்பனாக இருந்தால் கூட அதன் மூலமாக கூட சரி இப்போ கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கும், அப்படி கூட கொடுப்பாங்க, ரைட், அப்படியும் வரும். நான் சொன்ன மாதிரி பாலியல் ரீதியாகவும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ உதாரணமாக வந்து கணவனுக்கு மனைவிக்கு சுகம் கொடுக்கறனாலையும் பணம் வரலாம், ம அப்படியும் எடுத்துக்கலாம். காதல் காதலி லிவிங் டுகெதர் அப்படியும் எடுத்துக்கலாம். இன்னும் சில பேர் செக்ஸ் ஒர்க்கர்ஸ்னு இருக்காங்களே, ஆமாம், அவங்களையும் எடுத்துக்கலாம். ஏன்னா உலகம் மிக பெருசு இல்லையா, அப்படியும் வரும். பிறகு இந்த பதிவின் கடையில் இது இவ்வளோ தான் இந்த மாதத்தினுடைய முக்கிய நிகழ்வு வந்து சொல்லியாச்சு. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அது நீங்கள் மட்டும் அனுபவிப்ப அனுபவிக்காமல் பிற தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் உங்களுக்கு அது ஒரு தர்மம் செய்ததாக மாறும். சோறு யார் வேணால் போட்டுருவான், இன்றைக்கி எல்லா கோயிலும் போடுறாங்க. ஆனால் அவனுக்கு வழிகாட்டுறது தான் மிகப்பெரிய தர்மத்தில் மிகப்பெரிய தர்மம் ஞான தர்மம். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது முன்னாடியே சொல்கிறது, அதுதான் பெரிய தர்மம். அதை செய்யுங்கள், அதனால் அந்த தர்மத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.